அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கடத்தெரு ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைய கூட்டிகிட்டு வர்றாங்க. சில பொருட்களை அந்த குழந்தை பார்த்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பிள்ளையினுடைய கண்ணை அப்படியே மறைச்சிட்டு அப்படியே கூட்டிகிட்டே வர்றாங்க, பேசிட்டு இந்த பக்கமாக கொண்டுட்டு வர்றாங்க. அதே மீறி அந்த குழந்தை என்ன செய்யுது, அந்த பொருளை பார்த்துருது. அது பொம்மையாக இருக்கலாம், அது ஆசையாக சாப்பிடக்கூடிய சாக்லேட்டுகளாக இருக்கலாம், இதர பொருட்களாக இருக்கலாம். அதெல்லாம் பார்த்துருது. அதை வாங்கி கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தைய ஆறுதல் படுத்தி, தன்னிடம் பொருளாதாரம் இல்லைங்கிறத காட்டாமல் ஆறுதல் படுத்தி, அதை உனக்கு சரி வராதமா சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்கல்ல, இது ஒரு வகையான ஜிஹாத் போராட்டம். இந்த ஒரு போராட்டத்தை தான் இறைவன் உனக்குள்ளும் செலுத்திக்கொள் என்று இறைவன் சொல்கிறான். இந்த உலகத்தில் எல்லாமே ஆசை ஊட்டக்கூடியது தான். மனசை அலைபாயத்தான் செய்யும், ஆசைகள் ஏற்படத்தான் செய்யும். ஒவ்வொரு ஆசையினுடைய நேரத்திலும் ஒன்றிலும் அந்த போராட்டத்தை நீ கொண்டு வருவது தான் சால சிறந்த ஒரு போராட்டம் என்று இறைவன் சூரத்தில் அன்கபூத்தில் இவ்வாறு சொல்லுவான். வமன் ஜாஹத, யார் தன்னுடைய உள்ளத்துக்கு எதிராக போராடுகிறாரோ, தன் உள்ள ஆசைப்படுகிறது என்பதற்காக வேண்டியல்னா அதனை வாங்கி குவிக்காமல் நல்லது எது கெட்டது என்று பிரித்தாய்ந்து யார் அந்த உள் ஆசைகளோடு போராடுகிறாரோ, அதே நேரத்தில் எதிரிகளோடு போராடுகிறாரோ, இன்னமாய் ஜாஹிதலி நப்சிஹி, இந்த போராட்டமெல்லாம் அவர் நல்லதாக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த போராட்டத்தை ஒரு சிறந்த ஒரு போராட்டமாக சொல்லுவாங்க. ஒரு மனிதன் தன்னோட போராடுறத, தன்னுடைய உள்ளத்தோட போராடுறத, தன் மனசை ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி குவிக்காமல் அதனுடைய தீமைகளை நினைத்து தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்க போராட்டத்தை ஒரு சிறந்த போராட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி தோழர் அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹுல் ஜாமி, ஹில்யத்துல் அவுலியா போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்படும். அஃதலுல் ஜிஹாதி இலல்லா, போராட்டங்களிலே அல்லாஹ்விடத்தில் மிக ஏற்றமான ஒரு போராட்டம் ஜிஹாத் என்னன்னு தெரியுமா? ஐ ஜாஹிதர் ரஜுல், ஒரு மனிதன் நஃப்சஹு, தன்னோட போராடுறது, தன்னுடைய உள்ளத்தோட போராடுறது. வஹவாஹு, தன் உள்ளம் எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதையெல்லாம் விட்டு அந்த உள்ளத்தோட போராடுகிறான் அல்லவா, இந்த போராட்டம் தான் இறைவனிடத்தில் மிக சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.